என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan, இது உங்கள் ஐ வலையொளி. நேற்றைக்கு இரண்டு நாட்களா jallikattu போட்டிகளும் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருக்கு. வீரர்களும் காளைகளை அடக்கி பரிசுகளை வாங்கியிருக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல இதை பொறுக்க முடியாத வேற ரெண்டு குரூப் எப்படியாவது இந்த விளையாட்டை கொச்சப்படுத்தணும், தடை செய்யணும் அப்படிங்கிற முயற்சியில இருக்கிறாங்க. அதில் ஒரு குரூப் சொல்லுது jallikattu ஒரு ஜாதிய விளையாட்டு அப்படின்னு. இன்னொரு குரூப் சொல்லுது ஜல்லிக்கட்டுல வாயில்லாத மிருகங்களான காளைகளை வதைக்கிறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க, இது ஒரு மிருக வதை, எப்படியாவது இந்த விளையாட்டை தடை செஞ்சே ஆகணும் அப்படின்னு இன்னொரு குரூப் பேசிக்கிட்டு இருக்கு. பேசினதோட மட்டும் நிக்காம அதை தடை செய்வதற்குண்டான சட்ட நடவடிக்கைகளையும் எதிர்காலத்துல எடுக்க போறதா தகவல்கள் வந்திருக்கு. இப்ப இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டாடி முடிச்ச ஜல்லிக்கட்டை பத்தின வரலாறு நமக்கு தெரியுமா? இந்த விளையாட்டை ஏன் விளையாடுறோம், ஏன் இன்னைக்கு வரைக்கும் இந்த விளையாட்டு விளையாடப்படுது, இந்த விளையாட்டு எந்த அளவுக்கு பழமையானது, இதை பத்தியெல்லாம் நமக்கு தெரியுமா? அதை பத்தி தான் இந்த காணொளி மூலமா நாம தெரிஞ்சுக்க போறோம். jallikattu, ஏறு விடுதல், ஏறு தழுவுதல், மாடு பிடித்தல், மஞ்சு விரட்டுதல் அப்படின்னு பல பெயர்களில் அழைக்கப்படுகின்ற இந்த jallikattu விளையாட்டு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது. ஆமா, ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது. தமிழர்கள் அவங்க வாழ்ந்த நிலப்பரப்பை ஐந்து திணைகளா பிரிச்சு வச்சிருந்தாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு ஐந்து திணைகளா பிரிக்கப்பட்ட நிலப்பரப்புகளில் முல்லை திணைக்கு உண்டானதுதான் இந்த jallikattu விளையாட்டு. காடும் காடு சார்ந்த இடமுமான முல்லை திணையில தான் காட்டு விலங்கா இருந்த காளைகளை பழக்கப்படுத்தி வீட்டு விலங்குகளா கொண்டு வந்திருக்கிறாங்க. மனித சமூக பரிணாம வளர்ச்சியிலேயே மிகவும் முக்கியமான காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுற காட்டு விலங்குகளை வீட்டு விலங்குகளா பழக்கப்படுத்திய காலகட்டத்தின் பிரதிபலிப்பு வெளிப்பாடு தான் இந்த jallikattu விளையாட்டு. ஆமாங்க, எப்படி காட்டு விலங்குகளை பழக்கப்படுத்தி வீட்டு விலங்குகளா கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதோட வெளிப்பாடு தான் இந்த jallikattu விளையாட்டு. அதற்கான சான்றுகளும் நமக்கு கிடைச்சிருக்கு. எப்படி அரசர்களின் காலத்தில் அவர்கள் செய்த போர்களுக்கும் வெளிப்படுத்திய வீரங்களுக்கும் கொடுத்த கொடைகளுக்கும் சான்றுகளா கல்வெட்டுகளை விட்டுட்டு போயிருக்கிறாங்களோ, அதே மாதிரி ஆதி தமிழர்கள் தாங்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தோம், எப்படியெல்லாம் இந்த காட்டு விலங்குகளை பழக்கப்படுத்தி வீட்டு விலங்குகளா கொண்டு வந்தோம் அப்படிங்கிறதுக்கான சான்றுகளா நமக்கு சில செய்திகளையும் சில பாறை ஓவியங்களையும் விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இந்த பாறை ஓவியங்கள் தான் ஆதிகால தமிழர்களின் வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படிங்கிறத நமக்கு சொல்ற ஒரு சாசனமா சான்றா இன்னைக்கும் இருக்கு. இப்படிப்பட்ட பாறை ஓவியங்கள் தமிழ்நாட்டுல நிறைய இடத்துல கிடைச்சிருக்கு. குறிப்பா நீலகிரி மாவட்டத்துல கருக்கையூர் அப்படிங்கிற ஊர்ல ரொம்ப பெரிய பாறை ஓவியம் ஒன்று கிடைச்சது. எந்த அளவுக்கு பெரிய பாறை ஓவியம் அப்படின்னா இந்த பாறை ஓவியத்துல மட்டும் ஐநூறு ஓவியங்கள் இருக்கு. இதுதான் தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய பாறை ஓவிய தொகுப்பு. கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த பாறை ஓவியத்தை கே டி கஜேந்திரன் என்கின்ற வரலாற்று ஆய்வாளரும் ஜி சந்திரசேகரன் என்கின்ற பேராசிரியரும் தான் கண்டுபிடிச்சாங்க. இந்த ஓவிய தொகுப்புல முக்கியமான ஒரு காட்சி இருக்கு. மூன்று நான்கு பேர் சேர்ந்து ஒரு காளைய விரட்டிக்கிட்டு போவாங்க. விரட்டிக்கிட்டு போன காளைய ஒரு இடத்துல மடக்கி பிடிச்சிருப்பாங்க. அந்த காட்சி ரொம்பவும் அழகா வரையப்பட்டிருக்கு. எக்ஸ்ரே ஓவியம் முறையில வரையப்பட்ட இந்த ஓவியம் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது மட்டும் கிடையாது, அந்த காலத்துல jallikattu எப்படி விளையாடுனாங்க அப்படிங்கிறதுக்கான ரொம்பவும் பழமையான சான்று அப்படின்னு இதை கண்டுபிடிச்ச கே டி கஜேந்திரன் என்கின்ற வரலாற்று ஆய்வாளர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதாவது என்ன செய்வாங்க அப்படின்னா, இல்ல நம்முடைய ஆதி தமிழர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு குழுவின் தலைவனா இருக்கிற ஒரு மந்தைக்கு தலைவனா இருக்கிற காளைய குறி வச்சு விரட்டிக்கிட்டு போவாங்க. விரட்டிக்கிட்டு போன அந்த காளைய ஒரு இடத்துல வச்சு மடக்கி பிடிச்சு மூக்கணாங்கயிறால கட்டிட்டாங்க அப்படின்னா அந்த காளையை அடக்கி கொண்டு வந்து கொட்டில், அதாவது தொழுவத்துல கட்டி வச்சிருவாங்க. தலைமையில்லாத இன்னொரு குழு மந்தை என்ன பண்ணும் அப்படின்னா தன்னுடைய தலைவனை தேடிக்கிட்டு அந்த காளையை எங்க கட்டி வச்சிருக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு வந்து சேரும். இப்படி வர மற்ற பசுக்களையும் மாடுகளையும் மடக்கி பிடிச்சு பட்டியில அடைச்சிருவாங்க. இப்படிதான் காட்டு விலங்கா இருந்த காளைகளையும் பசுக்களையும் முதல் கட்டத்துல வீட்டு விலங்குகளா மாத்தி இருக்கிறாங்க. இப்படி காட்டு விலங்கா இருந்த காளைகளையும் பசுக்களையும் பழக்கப்படுத்தி வீட்டு விலங்கா மாற்றிய முல்லை திணையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நாகரிகம் அடைஞ்சு தமிழர்கள் மருதத்திணைய, அதாவது சமவெளி பரப்ப நோக்கி நகர தொடங்குறாங்க. மருதத்திணை அப்படிங்கிறது ஒரு விதத்துல மிகப்பெரிய நகர நாகரிகம் தான். என்னதான் தமிழர்கள் மிகப்பெரிய பெரிய நகரங்களை கட்டி எழுப்பி அங்க வாழ தொடங்கி இருந்தாலும் முல்லை திணையில் பழக்கப்படுத்திய காளைகளையும் பசுக்களையும் விவசாயத்திற்கும் பால் உற்பத்திக்கும் பயன்படுத்த தொடங்கி இருந்தாலும் முல்லை திணையில எப்படி காட்டு விலங்கா இருந்த காளைகளையும் பசுக்களையும் வீட்டு விலங்கா மாற்றிய பழக்கத்தை கைவிடாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மருதத்திணையில அந்த முல்லைத்திணை வழக்கத்தை ஒரு வீர விளையாட்டா மாத்தி இருக்கிறாங்க. அதுதான் jallikattu. உலகத்திலேயே மிகவும் பழமையான நகர நாகரிகம் அப்படின்னு நம்பப்படுகின்ற சிந்து சமவெளி நாகரிகத்தில் கூட jallikattu நடந்ததற்கான சான்றுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. சிந்து சமவெளி அகழ்வாராய்ச்சியின் போது நமக்கு பல முத்திரைகள் கிடைச்சது. அதுல ஒரு முத்திரையில ஒரு காளைய, கொம்புள்ள திமிலுள்ள காளைய பல பேர் சேர்ந்து அடக்க முயற்சி செய்யறதையும் அவங்க எல்லோரையும் அந்த காளை தன்னுடைய கொம்பால தூக்கி வீசுறதையும் காட்சிப்படுத்தியிருப்பாங்க. M three one two A அப்படின்னு குறிக்கப்படுற அந்த முத்திரை தான் நகர நாகரிகங்கள் தோன்றிய காலத்தில் jallikattu நடந்ததற்கான ஒரே சான்றா இன்னைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம சிந்து சமவெளி நாகரிகம் தமிழர்களின் நாகரிகம் தான் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த ஒரு முத்திரையும் மிக முக்கியமான சான்றாவும் காரணமாகவும் இருக்கு. நாலாயிரம் ஆண்டுகள் பழமையான சிந்து சமவெளி நாகரிகத்துல மட்டும் கிடையாது, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலையும் எப்படி jallikattu போட்டிகள் நடந்தது அப்படிங்கிறதுக்கான சான்றுகளும் நமக்கு கிடைச்சிருக்கு. தமிழ் சங்க இலக்கியங்களில் ஒன்றான கலித்தொகையில தான் அதற்கான சான்றுகள் நம்மிடம் கிடைத்திருக்கிறது. சோழன் நல்லுருத்திரனார் எழுதிய முல்லைக்களி பாடல்கள் தான் சங்க காலத்துல தமிழ்நாட்டுல எப்படியெல்லாம் jallikattu போட்டிகள் நடந்தது, எதற்காக நடந்தது, அந்த போட்டிகள் நடந்த களத்தின் பெயர் என்ன, என்னென்ன வகையான காளைகள் எல்லாம் அந்த காலத்தில் இருந்தது அப்படிங்கிறத பத்தி மிகவும் விரிவான தகவல்களை நமக்கு கொடுக்குது. இப்ப முல்லை திணையை பொறுத்த வரைக்கும் ஆயர்களை மூன்று வெவ்வேறு பெயர்கள்ல அழைச்சிருக்கிறாங்க. உதாரணமா கோவலர், இடையர், பொதுவர் அப்படிங்கிற பெயர்கள்ல தான் ஆயர்களை அழைச்சிருக்கிறாங்க. இந்த jallikattu விளையாட்டு முல்லை திணையில ரொம்பவும் முக்கியமான ஒரு திருமண சடங்கா பார்க்கப்பட்டிருக்கு. முல்லை திணையை சேர்ந்த ஆயர்கள் எல்லோருமே தங்களுடைய வீடுகள்ல ரொம்பவும் வலிமையான காளைகளை வளர்ப்பாங்க. அப்படி வளர்க்கிற காளைகளை அடக்கி காட்டுறவங்களுக்கு தான் தன்னுடைய பெண்களை கட்டி கொடுப்பாரு ஒரு ஆயர், பொதுவர், இடையர், கோவலர். தெளிவா விளங்குதா? இப்படி jallikattu போட்டி நடந்து முடிஞ்ச உடனே முல்லை திணையை சேர்ந்த பெண்களும் ஆண்களும் அந்த திணையின் தெய்வமான திருமாலையும் தங்களுடைய அரசனான பாண்டியனையும் வணங்கி குரவை கூத்து ஆடுவாங்க அப்படிங்கிறதுக்கான சான்றை சோழன் நல்லுருத்திரனார் தன்னுடைய முல்லைக்களி பாடல்கள்ல பதிவு செய்றாரு. இப்படிப்பட்ட முல்லை திணையில காளைகளை அடக்குகின்ற களத்திற்கு பல்வேறு பெயர்கள் இருந்திருக்கு. எடுத்துக்காட்டுக்கு தொழுவம், கொட்டில், பட்டி, ஏறுகளம் அப்படின்னு பல்வேறு வகைகள்ல இந்த காளைகளை அடக்குகின்ற களத்திற்கு பெயர் வைக்கப்பட்டிருந்தது. களத்திற்கு மட்டும் இத்தனை பெயர் கிடையாது, அந்த களத்தில் அடக்கப்படுகின்ற காளைகளும் பல்வேறு வகைகள்ல இருந்திருக்கு. ஒரு சில காளைகளின் பெயரை சொல்லணும் அப்படின்னா சிவபெருமானை போல் செக்க சிவந்த காளை, முருகனை போல் இளம் சிவப்பு நிறம் கொண்ட காளை, பலராமனை போல் வெண்மை நிறம் கொண்ட காளை, திருமாலின் கையில் உள்ள சங்கை போன்ற சின்னத்தை தனது நெற்றியில் கொண்ட காளை, உடல் முழுவதும் ஆயிரம் கண்களை உடைய இந்திரனை போல் உடல் முழுவதும் புள்ளிகள் உடைய காளை, கருஞ்சிவப்பு காளை, நீலமணி போன்ற நிறமுடைய காளை, உடல் முழுவதும் கருமையாகவும் கால்கள் மட்டும் வெள்ளையாகவும் இருக்கின்ற காளை, செவலை, வெள்ளை, குறால் அப்படின்னு பல்வேறு வகையான காளைகள் அந்த தொழுவத்திலையும் கொட்டிலையும் பட்டிலையும் ஏறு களத்திலையும் அடக்கப்பட்டதா முல்லைக்கலி பாடல்கள் நமக்கு விரிவாவே பதிவு செய்யுது. இப்படி பாறை ஓவியங்களிலும் சிந்து சமவெளி முத்திரைகளிலும் சங்க இலக்கியங்களிலும் தொடர்ந்து ஜல்லிக்கட்டை பத்தி பதிவு செஞ்சுக்கிட்டே வர தமிழன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவில்கள்ல மட்டும் எந்த ஒரு கல்வெட்டையும் சிற்பத்தையும் பதிவு செய்யாமலையும் செதுக்காமலையும் போயிருப்பாங்களா என்ன? செதுக்கி இருக்கிறாங்க. ஆனா இந்த முறை மனிதர்கள் காளையை அடக்கும் காட்சியை செதுக்காம அதை பத்தின தகவல்களை கல்வெட்டுகளா வைக்காம ஒரு கடவுள் காளைய அடக்கன காட்சியை சிற்பமா செதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஆமாங்க, கண்ணன் நக்னஜித் என்கின்ற ஒரு அசுரன் வளர்த்த ஏழு கொடும் வலிமையான காளைகளை அடக்கி ஒடுக்கி சத்யாவை கல்யாணம் பண்ண பாகவத புராண காட்சியை சிற்பமா செதுக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த சிற்ப காட்சிகள் தமிழ்நாட்டில் தஞ்சை பெரிய கோவில், குடந்தை நாகேஸ்வரன் கோவில், புள்ளிடமங்கை சிவாலயம், திருவாரூர் புற்றிடம் கொண்டார் மாதிரியான கோவில்கள்ல செதுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழர்கள் நடுகல் வழிபாட்டு மரபினர் அப்படிங்கிறதுனால இந்த ஜல்லிக்கட்டுல ஏறு தழுவுதல்ல இறந்து போன வீரர்களுக்கு நடுகல் வச்சும் வழிபாடு செஞ்சிருக்கிறாங்க. அட இவ்வளவு ஏங்க, மதுரை உசிலம்பட்டிக்கு பக்கத்துல இருக்க சொரிக்காம்பட்டி அப்படிங்கிற ஊர்ல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மிகப்பெரிய மாடுபிடி வீரரா திகழ்ந்த அழகா தேவருக்கு ஒரு கோவிலே கட்டி வழிபாடு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு பழமையான ஒரு விளையாட்டை, எந்த அளவுக்கு ஐயாயிரம் ஆண்டுகள் தொடர்ந்து நடத்தப்படுகின்ற ஒரு வீர விளையாட்டை, தமிழர்களின் சமூக பரிணாம வளர்ச்சியின் முக்கியமான காலகட்டத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு விளையாட்டா இருக்கிற இந்த ஜல்லிக்கட்டை எப்படியாவது தடை செஞ்சே ஆகணும் அப்படின்னு பல பேர் இன்னைக்கும் முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய முயற்சி ஒரு நாளும் பலிக்க போறதே கிடையாது. இந்த ஜல்லிக்கட்டுல எத்தனையோ முறை மாடுபிடி வீரர்கள் இறந்து போயிருக்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு முறை கூட jallikattu ல அவிழ்த்து விடப்படுகின்ற காளைகள் இறந்து போனதா எந்த ஒரு பதிவும் இருந்ததே கிடையாது. அதனால இது நம்முடைய பாரம்பரியம், தொடர்ந்து இதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட தான் இருக்கு. இந்த காணொளி மூலமா jallikattu ஐ பத்தி பல புதிய தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். மறுபடியும் அடுத்த ஒரு காணொளியில சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.